உலகம் தோன்றினதிலிருந்து கோடான கோடி ஜீவன்கள் வந்து பிறக்கறா செத்து போறா, பிறக்கறா செத்து போறா. இது வந்து நடந்துட்டே இருக்கு. இப்படி நடக்கக்கூடியதுல யாரோ ஒருத்தர் எப்போவோ ஒரு அபூர்வமா ஒரு மகாத்மா அவதாரம் பண்றார். It's very rare. பாகவதத்துல சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொல்றார், நீ பகவானை கூட சுலபமா பார்த்துடலாம், பகவானை பார்க்கிறவா பார்த்தவாளை பார்க்கறது தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றார். துர்லபோ மானுஷோ தேகோ தேகீனாம் க்ஷணபங்குரஹா தத்ராபி துர்லபம் மன்னே வைகுண்ட பிரிய தர்சனம் அப்படிங்கிறார். அதுல சொல்லும்போது இந்த மனுஷ தேகம் அப்படிங்கிறது ரொம்ப துர்லபமானது அப்படிங்கிறது. எண்பத்தி நாலு லட்சம் யோனிகள்லாம் பகவான் கீதையில சொல்றான். அதுல மனித பிறவி அப்படிங்கிறது தான் திருப்பி திருப்பி எல்லா மகான்களும் எம்பசைஸ் பண்றான். Whether it is in Tamil or in Sanskrit. அரிது அரிது மானிடராய் பிற